முள் தீண்டிய ரோஜா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஆறடி உயரம், அதற்கு தகுந்த உடற்கட்டு. கூலிங் கிளாஸை கழட்டிக்கிட்டே இறங்கினான் விவேக். புஷ்பா, எம்டி சூப்பராக இருக்காரு. ஏய் மாலதி, வாயை மூடு, யார் காதுலையாவது விழப்போகுது. விழுந்தா விழட்டுமே, நான் உண்மையைத்தானே சொன்னேன். நீ வேற கொஞ்ச நேரம் அமைதியாக இரு. காரிலிருந்து இறங்கி வந்த விவேக் எல்லோரையும் பார்த்து ஒரு புன்முறுவல் பூத்தான். அடுத்த இரண்டு நொடிகளில் காரிலிருந்து இறங்கினான் கௌதம். ஏய், என்ன மாலதி, இவர் யாரு? அப்போ இவர் தான் எம்டியா? ஆறடி உயரம், அதற்கு தகுந்த உடற்கட்டு, உழைத்து உழைத்து உரமேறிய உடம்பு, இதழ்களில் எப்பொழுதும் புன்னகை பூக்கும் முகம். ஐயோ, ரெண்டு பேரில் யார் எப்படின்னு தெரியலையே. ஏன் மாலதி இப்படி உயிரை எடுக்கிற? கொஞ்ச நேரம் அமைதியாக இரு. ரெண்டு பேரும் சூப்பராக இருக்காங்க, இதில் யார் எப்படின்னு தெரியல. ஐயோ, ரெண்டு பேரும் அழகாக இருக்காங்களே. நீ வழியறதை விட்டுட்டு ஒழுங்காக வரவங்களுக்கு பொக்கேவை கொடு. கொடுக்குறேன் கொடுக்குறேன். கௌதம் இறங்கி வந்தான். மேனேஜர் முன்னாடி வர, hello sir, my name is Kasi, இந்த கம்பெனியோட manager. I am Gautham, he is Vivek, my P A, friend, philosopher, wellwisher எல்லாமே. புஷ்பா, அப்போ இவர் தான் எம்டி போல இருக்குது, சீக்கிரம் வா. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் இருந்த ஹெட்டுங்களும் கௌதமுக்கு பொக்கே கொடுக்க எல்லாரையும் பார்த்து புன்னகைச்சான் கௌதம். அடுத்த பத்தாவது நிமிஷத்தில் எல்லோரும் மீட்டிங் ஹாலில் அசம்பிள் ஆக, குட் மார்னிங் டு ஆல். உங்கள் எல்லாரையும் என்னோடய ஒர்க்கர்ஸுன்னு சொல்கிறத விட என்னோடய கொலீக்ஸ்ன்னு சொல்கிறத நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். நீங்கள் எப்படி இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நானும் எம்டியாக ஒர்க் பண்ண போகிறேன். எனக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறத விட ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நம்ம எல்லாருமே ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுவோம், கம்பெனியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாகவும் டெடிக்கேட்டடாகவும் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட இன்க்ரிமெண்ட்டுக்கு நான் பொறுப்பு. கம்பெனியை நல்ல வளர்ச்சிக்கு கொண்டு போவோம். வர ப்ராஃபிட்டை எல்லாரும் ஷேர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாகவே வர ப்ராஃபிட்டில் எல்லாருக்கும் டெஃபினட்டாக ஷேர் உண்டு. அதை மைண்டில் வச்சுக்கிட்டு எல்லோரும் போய் ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் இப்போ போகலாம். எல்லோரும் கலைந்து செல்ல மேனேஜரும் சுகந்தனும் சைன் பண்ணுற லெட்ஜர், டெம்பரேச்சர் நோட் புக் எல்லாவற்றையும் எடுத்துக்கிட்டு வந்து கௌதம் முன்னாடி வைக்க, சார், இங்கே இரநூறு பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் நான் கவுண்ட் பண்ண வரைக்கும் நூற்றி தொண்ணூத்தொம்பது பேர் தான் இருக்காங்க. ஒருத்தவங்க இன்றைக்கி லீவா? மேனேஜர் அவன் கேட்ட கேள்வியில் அசந்துட்டார். சார், நீங்கள் லெட்ஜரையும் பார்க்கல, பேரோலையும் பார்க்கல, எப்படி ஒருத்தவங்க ஆப்சண்ட்னு கண்டுபிடிச்சிங்க? வரும்போது கவுண்ட் பண்ணிக்கிட்டே வந்தேன். ஆமாம் சார், இன்றைக்கி ஒருத்தவங்க லீவு. நான் தான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேனே, இன்றைக்கி லீவு, லேட்டு, பெர்மிஷன் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு. அப்புறம் யார் லீவு, எதுக்காக லீவு? சாரி சார், அவங்க ஆஃபீஸ் வந்துட்டு ஒரு எமர்ஜென்சின்னு போயிட்டாங்க. ஏன், என்னாச்சு? அவங்க குழந்தைக்கு ஸ்கூலில் அடிபட்டுருச்சு, அதனால் லீவு போட்டுட்டு போயிட்டாங்க. ஓ, குழந்தைக்கு அடிபட்டுருச்சா? சரி, எத்தனை நாள் லீவு? சரியா தெரியல சார். சரி ஓகே, அவங்க வந்ததும் என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன் சார். நீங்கள் தானே சுகந்தன், அசிஸ்டன்ட் மேனேஜர் இல்லையா? ஆமாம் சார். சரி ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் போய் உங்களோட வேலையை பாருங்கள். எனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டால் கூப்பிட்றேன். Okay sir. அவர்கள் இருவரும் கிளம்ப, சார் எனக்கும் என்ன வேலைன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் போய் அதை பார்ப்பேன். என்னடா திடீர்னு சார்னு கூப்பிட்ற? என்ன இருந்தாலும் நீங்கள் எம்டி, நான் பிஏ. அடி வாங்குவ படவா, அதெல்லாம் மற்றவங்க முன்னாடி. பர்சனலாக நீ என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு சொல்லிக்கொண்டே கௌதம் ஏதோ யோசனையில் மூழ்க, என்ன மச்சான், உன் பையன் ஞாபகம் வந்துருச்சா? கௌதம் அமைதியாக கண்களை மூடி திறக்க, இங்கே பாரு, இன்னைக்கு நான் சொல்கிறேன், உன் ஒய்ஃபும் குழந்தையும் உன்னோட சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நடக்கிற கதையை பேசு, கண்டிப்பாக நடக்கும் மச்சான், நான் நடத்தி காட்டுறேன். பெருமூச்சோடு பார்ப்போம் பார்ப்போம். அதன் பிறகு இருவரும் தங்களது அறைக்கு சென்று வேலையில் மூழ்க, மேனேஜர் சார் கொஞ்சம் ரூமுக்கு வாங்க. சொல்லுங்கள் சார். எல்லாருடைய ப்ரொஃபைல்களையும் எதில் போட்டிருக்கீங்க? My profile data பேங்க்கில் இருக்குது சார். Okay, thank you. ஒவ்வொருத்தரோட ப்ரொஃபைலையும் கௌதம் செக் பண்ணிக்கிட்டே வந்தான். ஒவ்வொரு ப்ரொஃபைலையும் செக் பண்ணிக்கிட்டே வர கடைசியாய் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்தான். முதலில் அக்கௌண்ட்ஸ் ஹெட் பார்த்தசாரதி அவருடைய ப்ரொஃபைலை செக் பண்ணவன் அடுத்ததாக என்ட்ரு தட்டும் நேரம் அபியுடைய ப்ரொஃபைல் வந்தது. மச்சான், ப்ரொஃபைலில் கவனம் செலுத்தாமல் சொல்லு விவேக். நம்ம ரா மெட்டீரியல் வாங்க இங்கே ஒரு டீலர்கிட்ட பேசியிருந்தோம்ல? ஆமாம், இன்னைக்கு பன்னெண்டரை மணிக்கு நம்மளை வர சொல்லியிருக்காரு. அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவா? பன்னெண்டரை மணிக்கா?
ஓகே, லஞ்சுக்கு முன்னாடி போயிட்டு வந்துடலாம். அப்பாயின்மெண்ட் கொடுத்துடு. அவங்ககிட்ட பேசிக்கிட்டே என்ட்ரு தட்ட மாலதியோட ப்ரொஃபைல் வந்தது. இருவரும் காரில் அந்த டீலரை பார்க்க கிளம்ப காரில் போகும்போதே மற்ற எல்லாருடைய ப்ரொஃபைலையும் பார்த்துக்கிட்டே போனான். வேகமாக ஹாஸ்பிட்டல் போன அபி, என்னாச்சு மேம், குழந்தைக்கு இப்போ எப்படி இருக்குது? மேடம் தயவு செய்து பதறாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முட்டியில் லேசாக அடிபட்டிருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. அபி வேகமாய் உள்ளே ஓட கட்டில் படுத்திருந்த அஸ்வினை பார்த்ததும் கதறிவிட்டாள் அபி. தங்கம், உனக்கு என்னடா ஆச்சு? ஒன்றும் இல்லைம்மா, நானும் என் ஃப்ரெண்டும் ஓடி வந்தம்மா, கால் தடுக்கி கீழே விழுந்துட்டேன். அவன் உன்னை தள்ளி விட்டுட்டானா? மிஸ் கேட்க, இல்லை மிஸ், அவன் என்னை நிஜமாக தள்ளலை, நானாக தான் விழுந்துட்டேன். அதற்குள் டாக்டர் வர, டாக்டரும் அபியோட ஃபேமிலி டாக்டருன்றதால, என்ன அபி, சின்ன காயம்தான், இதுக்கு போய் ஏன் இப்படி அழற? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்தால் அஸ்வின் பழையபடி எழுந்து ஓடிடுவான். ஃப்ராக்சர்லாம் எதுவும் இல்லை, பயப்படாத. ரொம்ப நன்றி டாக்டர். குழந்தைய கூட்டிக்கிட்டு போ, அப்பாவை கேட்டதா சொல்லு. Thank you doctor, நான் வரேன். குழந்தையை கூட்டிக்கிட்டு அபி வீடு வந்து சேர அதற்குள் விஷயத்தை கேள்விப்பட்டு ரகுபதி வீடு வந்து விட்டார். என்ன ஸ்கூலில் பார்க்குறாங்க, என்ன பண்ணுறாங்க, அவங்கள போய் உண்டு இல்லைன்னு பண்ணுறேன் பாருங்க. ஏங்க, குழந்தைங்கன்னு இருந்தால் விளையாடி அடிபடுறது சகஜம், இதுக்கெல்லாம் போய் ஸ்கூலில் சண்டை போட முடியுமா? நீங்கள் அமைதியாக இருங்க, ஸ்கூலில் போய் ஏதாவது கேட்டு தேவையில்லாத பிரச்சனை பண்ணாதீங்க. இதை பாரு அபி, அவனுக்கு சரியாகி எழுந்து நடக்கிற வரைக்கும் நீ வேலைக்கு போக தேவையில்லை. இப்போவாவது நான் சொல்கிறத கேளு, ஒழுங்கா அவன் கூட இரு. அவள் இருப்பா, நீங்கள் போங்க. அம்மா அபி, அஸ்வின் எழுந்து நார்மல் ஆகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நாள் அவன் கூடவே இரு. ஆமாம்மா, எனக்கு கால் வலிக்குது, என் கூடவே இருங்க. சரிடா ராஜா, அம்மா எங்கேயும் போக மாட்டேன், உன் கூடவே இருக்கேன். அபி அஸ்வினை அணைத்து கொள்ள சாயந்தரம் மாலதி கால் பண்ணா. சொல்லு மாலதி, என்னாச்சு அபி? குழந்தைக்கு அடிபட்டுருச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஆமாம், விளையாடும்போது கீழே விழுந்துட்டான். இப்போது எப்படி இருக்குது? ஒன்றும் பிரச்சனை இல்லை மாலதி, நல்லா தான் இருக்கான். புது எம்டி வந்துட்டாரா? வந்துட்டார். எம்டியும் அவரோட பிஏவும் சூப்பராக இருக்காங்க பார்க்க. ஏய், என்ன பேசுகிற? ஐயோ நிஜமாக தான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக இருக்காங்க. சின்ன வயசா? ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு இன்னும் கல்யாணம் கூட ஆகலைன்னு நினைக்கிறேன். பரவாயில்லையே, இவ்வளோ சின்ன வயசில் ஒரு கம்பெனியே டேக் ஓவர் பண்ணியிருக்காரு. நல்ல ஸ்மார்ட்டான ஆள், அதே மாதிரி பயங்கர டேலண்ட் போல் இருக்குது. ஏய், இன்னைக்கு தான் வந்திருக்காரு, அதுக்குள்ளே அளந்து விடுற. ஐயோ இல்லை அபி, அவர் லெட்ஜரையும் பார்க்கல, பேரோலையும் பார்க்கல. ஆனால் இன்றைக்கி ஒருத்தவங்க வரலையான்னு கேட்டிருக்காரு. எப்படி? சுகந்தன் சார் தான் சொன்னார். வரும்போது கவுண்ட் பண்ணிகிட்டே வந்திருக்காரு. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஷார்ப்பாக நோட் பண்ணுவார் போல இருக்குது. சரி, நான் வரலையே, ஏதாவது கேட்டாரா? ஆமாம், நீ ஏன் லீவுன்னு கேட்டாராம். குழந்தைக்கு அடிபட்டுருச்சுன்னு சொன்னதும் நீ வந்ததும் அவரை போய் பார்க்கணும். நான் எப்படியும் வியாழக்கிழமை தான் வருவேன். மீட்டிங்கில் வேறு ஏதாவது சொன்னாங்களா? ஆமாம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறத விட ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நல்லா டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டுக்கு நான் பொறுப்புன்னு சொன்னார். அதோட வர லாபத்தில் எல்லாருக்கும் ஷேர் இருக்குன்னு சொன்னார். நீ சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே புது எம்டி சாரை பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது. நீ வியாழக்கிழமைக்கு முன்னாடியே வர முடியாதா? இல்லை மாலதி, அதுக்கு முன்னாடியே நான் கிளம்புனா எங்கள் அப்பா என்னை கொன்னுடுவார். நான் வியாழக்கிழமையே வரேன், வர்றதை பார்த்துக்கலாம். மேனேஜருக்கு இப்போ தான் மெயில் அனுப்பிச்சேன். சரி விடு அபி, இது வரைக்கும் இந்த மூணு வருஷத்தில் ஒரு நாள் கூட லீவு லேட்டு பர்மிஷன்னு நீ எடுத்ததே கிடையாது. இப்போ தானே முத முதல்ல மூணு நாள் சேர்த்து லீவ் எடுத்திருக்க. குழந்தைய பார்த்துட்டு பொறுமையாக வந்து சேரு, பார்த்துக்கலாம் எது வந்தாலும். சரி வச்சிடவா? ம். அபி மூணு நாளும் அஸ்வின் பக்கத்துலேயே இருந்து அவனை பார்த்து கொள்ள, அஸ்வின் நாளைக்கு அம்மா வேலைக்கு போகட்டுமா? போயிட்டு வாங்கம்மா. ஆனால் ஒன்று சொல்லு தங்கம், உங்கள் கூட நானும் காரில் வருவேன், நானும் வந்து உங்களை ட்ராப் பண்ணுவேன், ஓகேவா? சரிடி பட்டு. மறுநாள் காலை அபி வேக வேகமாக ஆஃபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்க காரில் அஸ்வினும் ஏறி உட்காந்துக்கிட்டான். நீ எங்கடா போகிற? பாட்டி, நான் போய் அம்மாவை ட்ராப் பண்ணிட்டு வரேன். அவ கூட இப்படி கிளம்புறதுக்கு நீ ஒழுங்காக ஸ்கூலுக்கு போயிருக்கலாம்ல. என்ன மண்டே தான் மிஸ் வர சொல்லியிருக்காங்க, அதனால் நான் தினமும் அம்மாவை ட்ராப் பண்ண போவேன்.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. மணி, குழந்த பத்திரம். சரிங்கம்மா. அவியும் காரில் ஏறி உட்கார ஆஃபீஸ் கிட்ட வந்ததும் யூட்டன் போட்டு அபியை கம்பெனி இருக்கிற சந்தில் இறக்கி விட்டுட்டு மணியும் அஸ்வினும் வெயிட் பண்ண, நீ போ தங்கம். இல்லைம்மா, நீங்கள் முதல்ல போங்க. அபி அவனுக்கு பாய் சொல்லிட்டு ஆஃபீஸை நோக்கி வேகமாக நடக்க ஆரம்பித்தா. பின்னாடியே காரில் வந்துக்கிட்டு இருந்த கௌதம், விவேக் அந்த காரை ஃபாலோ பண்ணு. ஏன் மச்சான் என்னாச்சு? சொல்கிறது செய், சீக்கிரம் அந்த காரை ஃபாலோ பண்ணு.